சிவாய மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். மைண்ட்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள், கோடான கோடி நன்றிகள். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்? இன்றைக்கி வந்து கிராட்டிடியூடுடைய 6th day practice. இந்த 5 டேஸ் நீங்கள் செஞ்சது எல்லாமே ஒரு பேசிக் தான், ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சுருக்கோம், அவ்வளோதான். இதுக்கப்புறம் தான் ரியலாக அது எப்படிலாம் ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த 5 டேஸில் நமக்கு என்னென்னலாம் தேவை அதை பேஸ் பண்ணி சும்மா நம்ம வந்து ஒரு நன்றி உணர்வை சொன்னோம். நம்ம இந்த 6th டேவிலேருந்து தான் ஒவ்வொரு ஃபேக்டருக்கும் நம்ம எவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து என்னென்னத்துக்கெலாம் நம்மளால் நன்றி சொல்ல முடியும் அப்படின்னு ஒரு பெரிய இதுவே எடுக்க போகிறோம். ஒரு பெரிய லிஸ்ட்டே ப்ரிப்பேர் பண்ணி நம்ம சொல்ல போகிறோம். அப்போ தான் அது வந்து ஒர்க் அவுட் ஆகும், சரிங்களா? இப்போது ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் வந்து இப்போ உங்கள் வேலை செய்கிறீங்க, இல்லை ஒரு தொழிலில் செய்கிறீங்க அப்படின்னாக்கா அதில் என்னென்னத்துக்கெலாம் உங்களால் நன்றி சொல்ல முடியுமோ அவ்வளவுக்கும் நீங்கள் நன்றி சொல்லணும். உங்களை பற்றியும் நீங்கள் சொல்லணும். காலையில் நீங்கள் எந்திரிக்கிறீங்க, வேலையெல்லாம் பார்க்குறீங்க, வேலைக்கு கரெக்டான டைமுக்கு போகிறீங்க. ஸோ ஒவ்வொன்றுத்துக்கும் நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும். காலையில் எழுந்திருக்கிறதுக்கு நன்றி சொல்லணும். உங்கள் வீட்டில் தண்ணி இருக்குது, கரண்ட்டு கிடைக்குதுன்னா அதுக்கு நன்றி சொல்லணும். அந்த வேலைக்கு சாப்பாடு யாராவது செஞ்சு கொடுக்குறாங்கன்னா சாப்பாடு செஞ்சு கொடுக்குறவங்களுக்கு நன்றி சொல்லணும். அடுத்து நீங்கள் வந்து இப்போ ஸ்கூலுக்கோ காலேஜுக்கோ போகிறீங்க, இல்லை கம்பெனிக்கு போகிறீங்க, இல்லை ஏதோ ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறீங்க, ஏதோ ஒரு வேலை செய்கிற இடத்துக்கு போகிறீங்க, இல்லை நீங்களே ஏதாவது செய்கிறீங்க, ஒவ்வொருத்துக்கும் நீங்கள் வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்கா நன்றி சொல்வதற்குரிய காரணத்தை உருவாக்கணும். ஒரு பெரிய லிஸ்ட்டே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஏன் இங்கே வந்து நன்றி சொல்கிறத உருவாக்கணும்னு நினைக்கிறோம், ஏன் அதை செய்யணும்னு நினைக்கிறோன்னா, நம்மளை யாரோ வாஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னு நம்ம யோசிக்கணும். நம்மளை யாரோ வாஷ் பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம என்ன பண்ணுவோம்னா நம்மளுடைய வேலையை ப்ராப்பராக செய்வோம். நம்ம வேலையை ப்ராப்பராக செய்யணும் அப்படின்னா ஒன்று நம்ம நன்றி சொல்ல ஆரம்பிக்கணும், இல்லைன்னா நம்மளை யாராவது சூப்பர்வைஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம வேலையில் நம்மளால் வந்து முழுசாக கவனத்தை செலுத்தி செய்ய முடியும். இல்லை யாராவது நம்மளை வாஷ் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளால் கவனத்தை செலுத்தி செய்ய முடியும். இதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிறீங்க அப்படின்னா அதை முழுசாக நீங்கள் வந்து என்னென்னலாம் அதில் இருக்கோ அத்தனைக்கும் நீங்கள் நன்றி சொல்லணும். இப்போ ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ ஒரு டீ கடை வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் காலைல எந்திரிச்சிடுறீங்க, எந்திரிச்சதுக்கு நன்றியை சொல்கிறீங்க. அந்த இடத்துல கரண்ட்டு இருக்கா, கரண்ட்டுக்கு, தண்ணி இருக்கா, தண்ணிக்கு, பால் யாராவது கொண்டு வந்து கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா அந்த பாலுக்கு, அந்த பாலை கொண்டு வந்து கொடுக்குற பையனுக்கு, அந்த மாட்டுக்கு, அந்த மாட்டுக்கு தீனி போடுறவங்களுக்கு, அந்த தீனி எடுத்துகிட்டு வர்ற அந்த அக்ரிகல்ச்சர் எல்லாத்தையும் நீங்கள் யோசிக்கணும். இப்போ டீ தூள் எடுக்கிறீங்க, அந்த டீ தூளில் எவ்வளோ எவ்வளோ ப்ராசஸ் இருக்கும். ஒரு சேர் போட்டிருக்கீங்கன்னா அந்த மரம், அதை செஞ்ச ஆசாரி, நீங்கள் கொடுத்த காசு, அத்தனைக்கும் நன்றி சொல்லணும். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரே ஒரு வேலை தான், ஆனால் அந்த வேலையில் எவ்வளோ பேர் இன்வால்வ் ஆகுறாங்கன்னு பாருங்கள். நம்ம ஒரு வேலை செய்யறதுக்கு நமக்கு எவ்வளோ மெம்பர்ஸுடைய சப்போர்ட் தேவைப்படுது. அப்போ அத்தனை பேருக்கும் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னாக்கா லிஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணி நன்றி சொல்லணும். இப்போ நீங்கள் வந்து எல்லாத்தையும் உட்காந்து எழுதணுமா அப்படிங்கிறது இல்லை. இதில் முக்கியமான ஒரு 10 வேலைகளை மட்டும் நீங்கள் இன்றைக்கி எடுக்க போகிறீங்க. ஆல்ரெடி நீங்கள் எழுதிட்டுருக்கிறீங்க. ஆல்ரெடி நீங்கள் எழுதிட்டுருக்கிற எல்லாத்தையும் ரீட் பண்ணி நன்றி சொல்ல போகிறீங்க. இன்னைக்கு ஒரு 10 வேலைகளுக்கு, நீங்கள் வேலைக்கு போகிற இடமா இருக்கட்டும், இல்லை நீங்கள் தொழில் நடத்துகிற இடமா இருக்கட்டும், எங்கே நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலைக்குரிய 10 நிகழ்வுகளை, 10 செயல்களுக்கு நன்றி எழுத போகிறீங்க. அந்த செயல் இப்போ ஒரு நன்றி எழுதுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நான் காலேஜில் நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன். நான் என் காலேஜில் ஒர்க் பண்ணுறதுக்கு நன்றி அப்படின்னு நான் எழுதுறேன் அப்படின்னா, அந்த காலேஜில் எனக்கு யார் ஜாப் கொடுத்தாங்க, யார் மூலமாக நான் போய் சேர்ந்தேன், என்னென்னலாம் நான் ப்ராசஸ் பண்ணேன், யாரெல்லாம் நான் மீட் பண்ணேன், அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்லணும். எழுதுறதில்லை, நன்றி சொல்லணும். அடுத்து நான் வந்து எனக்கு இத்தனை சப்ஜெக்ட் எங்கள் டிபார்ட்மெண்ட்டில் அலோகேட் பண்ணியிருக்காங்க, அப்போ எங்கள் டிபார்ட்மெண்ட் ஹெட்டுக்கு சொல்லணும், என் கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு சொல்லணும், என் கூட என்கிட்ட படிக்கிற பசங்களுக்கு சொல்லணும், அதுக்குன்னு ஒரு கிளாஸ் ரூம் கொடுத்துருக்காங்க, அந்த கிளாஸ் ரூமுக்கு சொல்லணும். ஸோ ஒரே ஒரு இது எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதில் என்னென்ன ப்ராசஸ் எல்லாம் இருக்குமோ அத்தனை ப்ராசஸையும் நீங்கள் நினச்சி பார்த்து நன்றி சொல்லணும். அதுதான் இதில் முக்கியமான விஷயம். அதுதான் இதில் இந்த 6வது நாள் பயிற்சியில் இருக்கக்கூடிய ஒர்க். எல்லா வேலைக்குமே நீங்கள் நன்றி சொல்ல ஆரம்பிச்சிங்க அப்படின்னா நீங்கள் எதையும் தேடி போக வேண்டாம். உங்கள் நன்றி உணர்வு உங்களுக்கு தேவையானதை கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கு தான் இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, யாரிடம் நன்றி உணர்வு இருக்கிறதோ வேலையை குறித்து, நீங்கள் என்ன வேலை செய்கிறீங்களோ அந்த வேலையை குறித்து அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் அவர்களுடைய வேலையை குறித்து நன்றி உணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்கிறார் ஆத்தர். நீங்கள் நன்றி உணர்வோடு செஞ்சீங்கன்னா மேலும் மேலும் உங்களுக்கு வாய்ப்புகள் வரும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், போனஸ் கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும், நல்ல ஒரு போஸ்டிங் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் அத்தனையுமே கிடைக்கும். நீங்கள் உங்கள் வேலையை மதித்து மகிழ்ச்சியாக நன்றி உணர்வோட செஞ்சீங்கன்னா. இதுதாங்க இன்னைக்கு செய்ய வேண்டிய பயிற்சி. 10 நிகழ்வுகளுக்கு எழுத போகிறீங்க. அது ரிலேட்டடாக எல்லாத்தையும் யோசித்து நன்றி சொல்ல போகிறீங்க. உட்காந்து யோசிங்க முதல்ல, அதுவே பெரிய விஷயம். யோசித்து நன்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்கனாலே உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய அந்த ஒர்க்கிங் ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது தெரிய ஆரம்பிச்சிடும். நம்பிக்கையோட செய்யுங்கள், நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.